இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் விடுதலை பயணம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஏனெனில் நான் உன்னோடு இருந்து திகிலூட்டும் செயல்களை செய்வேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் மிகவும் அருமையான காலை பொழுதை தந்து மிகவும் அருமையான வார்த்தையினூடாக எங்களோடு பேசுகிறார். நமக்கு வாக்கு கொடுக்கிறார். மாபெரும் செயல்களை அவர் நம் வாழ்வில் செய்ய போகிறார் என்று. உங்களை அற்பமாய் நினைத்தவர்கள் மத்தியில ஆண்டவர் உங்களை உயர்த்தப் போகிறார். அன்று மோசேயோடு கூட இருந்த ஆண்டவர், தாவீதோடு கூட இருந்த ஆண்டவர் இன்று உங்களோடும் இருக்கிறார். யாரெல்லாம் உங்களை வீண் என்று தள்ளினார்களோ அவர்கள் முன் ஆண்டவர் உங்களை வீரனாய் மாற்றப் போகிறார். மனதில் எந்த கலக்கமும் இல்லாம தைரியமாக சொல்லுங்க, ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், ஆண்டவர் என் குடும்பத்தோடு இருக்கிறார், என்னோடாக அவரது மாட்சியை வெளிப்படுத்த போகிறார் என்று. ஆம் பிரியமானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையில நாங்க செய்கிற தொழில், கல்வி, குடும்ப வாழ்க்கை, எங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில நம்ம ஆண்டவர் மாபெரும் அற்புதமான காரியங்களை செய்ய போகிறார். இனி உங்களோட வாழ்க்கையில ஆச்சரியமான விஷயங்களை மட்டும் காண போறீங்க. கடந்த வருடம் பலர் என்னென்ன கனவுகளுக்காக ஏங்கினீங்களோ இந்த வருடம் அது உங்களுக்கு நனவாக போகிறது. நீங்க இனி எந்த தீங்கையும் காண மாட்டீங்க. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். நீங்க கையிட்டு செய்ய போகிற அனைத்து காரியங்களையும் அவர் ஆசிர்வதிக்க போகிறார். உடல் உள வியாதியோட படுக்கை படுக்கையா இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் சுகப்படுத்த போகிறார். உங்கள் வியாதிகளோடே அவர் போராடி உங்களுக்கு விடுதலையை பெற்று தரப்போகிறார். முழு மனதோடு அவரை விசுவசிங்க. ஏனெனில் ஆண்டவர் கூறுகிறார், உன்னோடு இருந்து திகிலூட்டும் செயல்களை நான் உனக்கு செய்வேன் என்று. விசுவாசத்தோடு இரு கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு நன்றி கூறுங்க. ஆமேன்.